ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா CWC 6 final நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா கோமாளி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு அவார்டு கொடுத்தாங்க. ஆனால் சரத் ப்ரோவுக்கு மட்டும் தரவே இல்லை. சர்ஜீனுக்கு கூட அவார்டு கொடுத்தாங்க, அவர் ஃபோட்டோ வச்சு, அது இல்லாமல் ஒரு ட்ராஃபியும். அவர் இன்ஸ்டாலே அதை போட்டிருக்காரு. சௌந்தர்யாவுக்கும் அவார்டு கொடுத்தாங்க. ஆனால் டாலிக்கு அவார்டு தரலனா கூட அவங்கள ஒரு அப்ரிஷியேட் பண்ணாங்க, உங்கள் வீடு தேடி அவார்டு வந்துடும்னு சொன்னாங்க. ஆனால் சரத் ப்ரோ ஒன்றுமே பண்ணல, அப்ரிஷியேட்டும் பண்ணல, எதுவுமே பண்ணல. CWCயை பொறுத்த அளவுக்கு சரத் ப்ரோவும் ஒரு பெஸ்ட் என்டர்டெய்னர் தான். இவர் பார்த்தீங்கன்னா அமரன் மூவியில் அந்த எஸ்கே கேரக்டர் கெட்டப்லாம் சூப்பராக போட்டிருப்பார். அதுக்கு ஏற்ற மாதிரி பாடியும் இருந்திருக்கும், அந்த கெட்டப்புக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக சூட் ஆவார். இது மட்டும் இல்லாமல் நிறைய கெட்டப்பும் போட்டிருப்பார். இந்த இதெல்லாம் பாருங்களேன், புகழோட வெயிட்டே தாங்கினார் இந்த கெட்டப்லாம். பட்டு அவருக்கு ஒரு அப்ரிஷியேஷன் கூட இந்த இதில் தரவே இல்லை. அதனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். அந்த போஸ்ட் என்னென்னா, சீசன் 2ல் CWC season 2ல் வாங்கின உழைப்பாளிங்கிற அவார்டை எடுத்து போட்டுட்டு, எனக்கு இந்த ஒரு அவார்டே போதும், அப்புறம் மக்களோட அன்பு போதும், மக்களோட அன்பு அந்த அவார்டே போதும். அதுக்கப்புறம் ஹேஷ்டாக் CWC 6ன்னு போட்டு இனிமேல் மதியாதார் வாசலை மிதியாதே ஹேஷ்டாக் பாலிடிக்ஸ்னு போட்டிருக்காரு. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரத் ப்ரோவை பொறுத்த வரைக்கும் இவர் CWC 2லேருந்தே இருக்கார். 2, 3, 4, 5, 6 இந்த அஞ்சு சீசன்லேயே இருக்கார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா CWC 5ல தான் மணிமேகலைக்காவும் இதை விட்டு போனாங்க. CWC இனிமேட்டு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சரத் ப்ரோவும் போயிட்டார். இனிமேல் நான் CWC வரமாட்டேன் அப்படின்ட்டு. அதுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவருக்கு ஒரு அப்ரிசியேஷன் கூட கிடைக்கல. அவர் போட்ட உழைப்பு, எஃபர்ட்ஸ் எதுக்குமே அங்கே ஒரு அப்ரிசியேஷன் கூட கிடைக்கல. அதனால தான் அந்த மாதிரி கமெண்ட் போட்டிருக்காரு. இதை பற்றி உங்களோட கருத்து என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன தான் CWC 2 and season 1 மாதிரி காமெடி அண்ட் என்டர்டெயின்மெண்ட் இல்லைனாலும் CWC 6ல் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஏதோ காமெடி இருந்தாலும் இனிமேட்டு அவங்களோட எஃபெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அப்ரிசியேஷனாச்சும் பண்ணுங்கள். அவார்டு தரலனாலும் அப்ரிசியேஷனாச்சும் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு சரத் ப்ரோ போட்ட கமெண்ட் ட்ரூ தான். ஏன்னா மதியாதார் வாசலை மிதியாது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு இடத்துல மதிப்பு இல்லைன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடாது. அதுக்கு தான் அவர் வந்து போட்டிருக்காரு. இப்போ உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த கமெண்ட்டுக்கு.